Gramathu Vivasaya Nanban YouTube நண்பர்களுக்கு இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு நாளுக்காக நான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நம்மளோட தோட்டத்தில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு இன்னைக்கு நம்ம மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். ஆனால் இந்த மகிழ்ச்சியான விஷயத்தில் என்னால் இன்னைக்கு கலந்துக்க முடியல. நான் பெங்களூரில் இருக்கேன். சில வேலைகள் காரணமாக என்னால் இன்னைக்கு போக முடியல. நான் போகலைனாலும் பரவாயில்ல, என்னோட ஃபார்மில் இருக்கவங்க அதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க. பொங்கல் சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கு படையல் போட்டுட்டு தேங்காய், பழம், ஊதுபத்தி, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு எல்லாத்தையுமே வச்சு ஒரு சின்னதாக குளம் கட்டி அது முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த ஐயா என்ன பண்ணாருன்னா, ஒரு பாத்திரத்தில் மஞ்சளை போட்டு தண்ணியை கலந்து ஒரு வேப்பந்தலை எடுத்துட்டு நம்மளோட கட்டுத்தரை மாட்டுத்தொழுவம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்து மூணு தடவை எல்லாத்துக்கும் தண்ணி தெளித்து விட்டார். தண்ணி தெளித்து விட்டுட்டு அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மாடுகளை, அதாவது ஒரு ஒரு மாடாக கொண்டு வந்து கலட்டி கொண்டு வந்து நம்ம இங்கே படையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது பக்கத்தில் கட்டி வச்சுட்டு அதுக்கு பொங்கலை ஊட்டினாங்க. பாருங்கள் எப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாடாக கொண்டு வந்து கட்டி வச்சாங்க. அதுக்கு முன்னாடியே காலையில் நம்ம மாடெல்லாம் அழகாக குளிக்க வச்சுட்டு அதுக்கு பொட்டுலாம் வச்சுட்டாங்க. பூஜை போட்டு முடித்த உடனே மாடை கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்தி ஒவ்வொரு மாட்டுக்காக அதோட கால்களை கழுவி விட்டு ஏதோ ஒரு சடங்கு செஞ்சார். இந்த மாதிரி மாட்டுக்கு கால் கழுவி விடுற பழக்கம் உங்கள் பகுதியில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு மாடுகளையும் கொண்டு வந்து அதோட கால்களில் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எல்லா மாடுகளுக்கும் பொங்கலை ஊட்டி விட்டார். நம்ம ஃபார்மில் இருக்க குட்டி பையன் இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணிக்கான். பாருங்கள், பொங்கல் வச்சு அதை சின்ன சின்ன இலையில கட் பண்ணி ஒரு கொஞ்சம் பொங்கல் ஒரு வாழைப்பழத்தை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்குறாங்க. கொண்டு வந்தோடனே ஊட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் அமைதியாக நின்றுக்கிட்டே இருந்தார். எதுக்குயா நிற்கிறீங்க, என்ன ஆச்சு, ஊட்டலாம்லன்னு கேட்டதுக்கு, பொங்கல் சூடாக இருக்குது, குழந்தைக்கு சுடும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மாட்டுக்கு ஊட்டாமல் இருந்தார். பாருங்க, குழந்தை மாதிரி மாட்டை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் பேச்சிலே குழந்தைன்னு தான் வந்தது. பொங்கலும் அதுவுமா நம்ம ஃபார்மில் இருந்தவங்களுக்கு காலையிலேருந்து பயங்கரமான வேலை. கட்டாந்தரையை ஃபுல்லாக சுத்தப்படுத்தி மாடெல்லாம் பளிச்சுன்னு குளிக்க வச்சு பொங்கல் வச்சு அதுக்கு தேவையான கயிறு, மணி, குங்குமம் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் பொட்டு வச்சுட்டு அழகாக குளிக்க வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. மாடு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக பளிச்சுன்னு இருக்கு. நம்ம மாட்டுக்கு எதுக்குமே கொம்பு இல்லை, அதனால நம்ம கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை இன்னைக்கு கொஞ்சம் இல்லை. உங்களோட தோட்டத்தில் நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல விதமாக இன்னைக்கு நம்மளோட பண்ணையில் பொங்கல் விழா முடிஞ்சது. அடுத்த வருஷமாவதும் கண்டிப்பாக நான் போய் நின்று நம்மளோட மாடுகளுக்கு என்னோட கையால் பொங்கல் வச்சு ஊட்டணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் எப்படி பொங்கலை செலிப்ரேட் பண்ணீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.